ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் பிக் பாஸ் சீசனில் கனி பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வர்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. இன் சென்ஸ் அவங்க ரொம்ப வந்து ஒஸ்ட் பிஹேவியர் காட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தங்கச்சி வெளியிட்ட ஒரு மோசமான வீடியோவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அவங்க ரொம்ப ஹார்ஷாக வந்து கனியை திட்டிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிக் பாஸ் சீசன் நைன் வந்து எல்லா பிக் பாஸ் சீசன்லேயும் எப்போ யாராவது ஒருத்தர் தான் லவ் கண்டென்ட் கொடுப்பாங்க. ஆனால் இந்த பிக் பாஸ் சீசன் நைனில் எல்லாருமே லவ் கண்டென்ட் கொடுத்துட்டு வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்வதி கம்ருதீன், அதுக்கப்புறமேல இன்னும் வர எல்லாருமே அதை தான் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கனி அப்படிங்கிறவங்க ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அவங்க Cooku with Comali title winner அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்க வந்து எஃப்ஜே கூட பண்ணுறது பிஹேவ் பண்ணுறது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப எம்பாரசிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் வேறு என்னென்ன கமெண்ட்ஸ் அவங்கள பற்றி வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கனி வந்து எஃப்ஜேக்கு ஒரு பையன் மாதிரி ஒரு அந்த மாதிரி நிலமையில தான் ட்ரீட் பண்ணுறாங்க. பட் ஆனால் அது எஃப்ஜே ரொம்ப அட்வான்டேஜ் கனிக்கிட்ட எடுத்துக்கிறாரோ இல்லை கனி ரொம்ப ஸ்பேஸ் கொடுக்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஆனால் அவங்களுடைய எந்த பிஹேவியருமே ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. அதை பற்றி கனியோட சிஸ்டர் விஜயலட்சுமி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கனிக்கு வந்து பிக் பாஸ் போகிறதுக்கு நாங்கள் யாருமே பெர்மிஷன் கொடுக்கல. நான் கனி வந்து பிக் பாஸ் போகிறேன்னு சொன்ன உடனே வீட்டில் எல்லாருமே வேண்டாம் தான் சொன்னோம். ஏன்னா இது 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 வந்து உன் கேரக்டருக்கு சுத்தமாக செட் ஆகாது அப்படின்னு தான் சொன்னோம். ஆனால் நான் அவளுக்கு நிறைய டிப்ஸ் சொன்னேன். நீ கண்டிப்பாக போக்கா, உன்னால் முடியும், உனக்கு இது வந்து ஒரு நல்ல எக்ஸ்போஷராக இருக்கும், நீ கண்டிப்பாக போ அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணுறதே என் ஃபேமிலியில் நான் மட்டும்தான். நான் வந்து கனிக்கு இன்னும் கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் சொல் கூட கொடுத்தேன். நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், உன்னுடைய ஒரிஜினாலிட்டி தயவு செய்து அங்கே காட்டாத, அதுக்கு அங்கே வேல்யூவே கிடையாது அப்படின்னு நான் பல டைம் அவளை வார்ன் பண்ணியிருக்கேன். பட் அவள் எதுவுமே நல்லா ஃபுல்லாக எல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு போயிட்டு, ஆனால் அங்கே அவள் எதையுமே ஃபாலோ பண்ணலை. இதுதான் உண்மை. அங்கே வந்து கனி கொஞ்சம் கொஞ்சமாக அவளுடைய ஒரிஜினாலிட்டிக்கு மாற ஆரம்பிச்சிட்டா. எல் எல்லாருக்கும் எல்லார் மேலேயும் ஒரு பாசத்தை காட்டுறது, எல்லாருக்கும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி அவளுடைய ஹெல்ப் பண்ணுறதுங்கிற அவளுடைய ஒரிஜினல் பிஹேவியர் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வெளிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இதை நினச்சி தான் நான் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். நான் எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சினோ அப்போ அது நடந்துட்டு இருக்குது. இது இந்த கனியோட இந்த பிஹேவியர் இப்போ தப்பாக கன்வே ஆகி எல்லார் மத்தியிலும் இப்போ ஒரு தப்பான போக்கை ஏற்படுத்திருச்சு. எல்லாரும் இப்போ கனியை பற்றி இப்போ தப்பு தப்பாக பேசுகிற மாதிரி இது கொண்டு வந்து நிறுத்திருச்சு. இது இங்கே தான் கொண்டு போய் முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் எது எதிர்பார்த்தோமோ எங்கள் ஃபேமிலியில் இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு. பட் யாரும் அவங்க கனியை கனியை பற்றி நல்லாவே தெரியும். குக் வித் கோமாளி பார்த்தவங்களுக்கு கனியை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண் கலங்கி வி விஜயலட்சுமி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.